Serial store subscribers family எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கங்கள். Welcoming you all மக்களை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான். இன்றைக்கி பல சுவாரஸ்யமான பல திருப்பங்கள் ஒன் பை ஒன்னாக க்யூவில் நடந்துகிட்டே இருக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத தான் ஒட்டு மொத்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக மக்களே, நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்துருந்தோம், மகா சரி காவேரியும் சரி விஜயும் சரி கொஞ்சம் க்ளோஸாக இருக்க மாதிரியான ரொமான்டிக்கான சாங்ஸ்லாம் போட்டு அந்த சீனை ஓட்டியிருந்தாங்கன்னு. பட் அடுத்தடுத்த வாரத்துக்கான ஹிண்ட்டை நேற்று அஜய் ராகினி அவங்க கொடுத்துருந்தாங்க. ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட், வெண்ணிலாவோட அம்மா அப்பா, அது மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்ராக் அண்ட் சைடு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே நமக்கு இருந்தது. ஸோ இது என்ன பண்ண போகிறாங்கன்னு ஒரு யோசனை இருந்தது. பட் இந்த சைடு விஜய் காவேரி இங்கே ஃபார்ம் ஹவுஸில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது ஹாப்பியாக போயிட்டு இருந்தது. ஸோ அது என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்ல, அதை ஃபுல்லாக பார்த்துடலாம் வாங்க. ஆக்சுவலாக வந்து விஜய் காவேரி இங்கே ரொம்ப சூப்பராக ரொமான்டிக்காக போயிட்டுருக்காங்க. கா விஜய் கேட்குறாரு, இந்த இடத்துல ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும் டி, ஆனால் ஏன் நீ வேலை போயிட்டே இருக்க, கடை கடையாக ஏறி இறங்குற, வண்டியில் வேறு போயிட்டுருக்க, நீ ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும், உனக்கு என்ன ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் தானே நம்ம ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எங்கள் அம்மா அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லும்போது, நான் பண்ணேன்னு தெரிஞ்சால் தானே அப்படின்லாம் சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, இந்த பிஸ்னஸ் மட்டும் லைட்டாக பிக்கப் ஆகிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு. என்ன சர்ப்ரைஸ்னு கேட்டிங்கன்னா, அது is sorry surprise. S, ஒரு புடவை கடையே வீட்டுக்குள்ளே இறக்கிட்டாண்டி என் புருஷன் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிற மாதிரியான டைலாகோட, டயலாக் இல்லை பட் அந்த அந்த ஃபீல் நமக்கு இருக்கும் பார்க்கும்போது. ஒரு புடவை கடை வீட்டுக்குள்ளே இறங்கி அந்த ஏ என்ன புடவை வேணும்னு பார்த்துட்டு அந்த இது சுடி அந்த மாதிரி தான் அதெல்லாம் வாங்கி காவேரிக்கு வந்து விஜய் ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அந்த சீன் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது அந்த சீன் பார்க்க ஆக்சுவலாக. அதுக்கடுத்து ஒரு பெட் சீன் வரும். பெட்டில் படுத்துட்டு அந்த பேசுவேன், செம்ம ரொமான்டிக். எப்படி தான் இந்த பேரை வந்து பிரவீன் மேனன் கண்டுபிடிச்சாரே தெரில, அப்படிப்பட்ட ஸோ லவ்லி ரொமான்டிக் பேராக அந்த பேர் இருக்குது பார்க்கவே. சரி, இப்போ இதோட அந்த ரொமான்டிக்கை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் காண்டேத்துற நிறைய விஷயம் இருக்குது, கண்டிப்பாக மனசை கொஞ்சம் திடமாக்கிக்கோங்க மக்களை. என்னென்னா, வெண்ணிலாவுடைய அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஆக்சிடென்ட் பண்ணி கொல்ல சொன்னது வந்து விஜய் தான் அப்படிங்கிற விஷயத்த சீரியலில் சொல்ல போகிறாங்க. அது ஒரு பொய் தான், அந்த பொய்யை சொல்ல போகிறாங்க. அதை எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னா, விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரியான, ஆக்சுவலாக விஜயை வந்து ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரியான அந்த கிளிப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஷார்ட்ஸ்லாம், அதெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த கிளிப்ஸ்லாம் நானும் பார்த்தேன். ஆக்சுவலாக நான் மேபி இந்த வீக்குள்ளே அந்த அந்த கிளிப்பை கரெக்டாக எடுத்து உங்களுக்கு நான் நம்ம சேனலில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அட் விஜய் ஜெயிலுக்கு போகிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்கிற மாதிரி தெரிய வருது. ஸோ மனசு திடமாக்கிக்கங்க மக்களை. டாடா பாய். அண்ட் விகா ஃபேன்ஸ் இதை நினச்சி கொஞ்சம் சோகமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோகமாகாதீங்க, பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம காவேரி காப்பாற்றிடுவாங்க. Thank you மக்களே, டாடா பாய்.